வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் பதிமூன்று, அம்மாவின் ஞாபகம். ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி பால் கொடு ரேகா, கைவாட்டம்னு ஒரே பக்கமாகவே கொடுக்காத. மூத்த மகள் மலர்விழிக்கு தாய்ப்பால் கொடுத்த சமயங்களில் அவள் அம்மா ராஜேஸ்வரி அழுத்தமாக அறிவுறுத்திய விஷயம் இது. கூடவே பாட்டி வசந்தாவின் மார்பகத்தில் கட்டி வந்து இறந்த கதையை பற்றியும் சொன்னார். எனக்கு அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு புள்ளையே தங்கலை. இருந்திருந்து பத்து வருஷம் கழிச்சு ஒரு புள்ள பிறந்துச்சு. என்ன நேரமோ அதுவும் ஆறு மாசத்துல செத்து போச்சு. அப்புறம் நாலு வருஷம் கழிச்சு தான் யோகேஷ் பிறந்தான். அப்போ எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. உங்கள் அண்ணன் வயிற்றுல இருந்தான், நாலு மாதம் நினைக்கிறேன். அந்த சமயத்தில் தான் எங்கள் அம்மாவுக்கு திடீர்னு ரொம்ப உடம்பு முடியாமல் போச்சு. எது அவங்கள அப்படி முடக்கி போட்டுச்சுன்னு அப்போ எங்கள் யாருக்கும் தெரியலை. அப்புறம்தான் அம்மாவோட மாரில் இருந்த கட்டி தான் அவங்க உயிரை குடிச்சிச்சுன்னு தெரிஞ்சு வந்துச்சு. ஆறு கண்டா இப்படி மாரில் வர்ற சின்ன கட்டி நமக்கு உசுரை காவு வாங்கும்னு என் தம்பியோட பொறுப்பை என் தலையில் கட்டிட்டு எங்கள் அம்மா போய் சேர்ந்துருச்சு என்று சொல்லி முடித்து கன்னங்களில் வழிந்தொற்றிய கண்ணீரை முந்தானையில் துடைத்து கொண்டார். வருடங்கள் கடந்து விட்டன. ஆனால் அம்மா அன்று வேதனையுடன் பேசிய அந்த காட்சி இன்றும் அப்படியே அவள் நினைவில் பதிந்திருந்தது. இப்போது அதெல்லாம் ரேகாவின் நினைவில் வந்து குதித்தது. முக்கியமாக அம்மாவை பற்றிய ஞாபகம். ஏன் வசந்தா ஆயா அப்படி ஒரு நோய் வந்து இறந்து போனார்? ஏன் யோகேஸ்வரனை வளர்க்கும் பொறுப்பு அம்மாவிடம் வந்தது? ஏன் அப்பா விட்டுட்டு போனாரு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடைகளே கிடையாது. காட்டாற்று வெள்ளமாக அடித்துச் செல்லும் வாழ்க்கையின் ஓட்டத்தில் எதை பற்றியும் யோசிக்க நமக்கு நேரம் இருப்பதில்லை. நாமும் அந்த ஓட்டத்துடன் ஓட்டமாக கலந்து போவதை தவிர வேறு வழியும் இல்லை. அவள் அம்மாவின் வாழ்க்கையும் அப்படித்தான். இப்போது அவள் வாழ்க்கை, ஆனால் அம்மா ராஜேஸ்வரி அளவுக்கு அவள் வாழ்வு துயரங்கள் நிறைந்ததாக இல்லை. யோகேஸ்வரனின் பொறுப்பை அம்மா எடுத்துக்கொண்டதிலிருந்து அப்பாவுடனான அவரின் உறவு முட்டலும் மோதலுமாகவே இருந்தது. அவள் பிறந்த பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்று அம்மா நினைத்தார். ஆனால் அவர் போட்ட கணக்கு தப்பானது. யாரோ பக்கத்து வீட்டு பெண்ணுடன் அப்பா ஓடி போய்விட்டார். போட்டோவில் தான் அப்பா என்ற உறவையே அவள் அடையாளம் கண்டு கொண்டது. அதன் பிறகு அம்மாவிற்கு இருக்கும் பிரச்சனைகளில் அவளும் சேர்ந்து கொண்டாள். ஒன்றுக்கு மூன்று பிள்ளைகள். இதில் அம்மாவை பெற்ற தாத்தாவின் பொறுப்பு வேறு. அவருக்கும் சேர்த்து வடித்து கொட்டியது மட்டுமல்லாமல் வயதான காலத்தில் பீ மூத்திரம் அள்ளி போடும் பொறுப்பும் அம்மாவின் தலையில்தான் விழுந்தது. வேலைகள் அதிகமானதில் அம்மா அவளை பள்ளியிலிருந்து நிறுத்திவிட்டார். அவளும் பெரிதாக ஒன்றும் படித்து கிழித்து விடவில்லை. வீட்டு வேலைகளில் அம்மாவிற்கு ஒத்தாசையாக இருந்தாள். மறுபுறம் யோகேஷ் பத்தாம் வகுப்பு வரை முடித்துவிட்டு அவர்கள் ஊரின் பேருந்து நிறுத்தம் அருகே இருந்த சைக்கிள் கடையில் வேலை பார்த்தான். அண்ணன் சேகர் மட்டும் எந்த சூழ்நிலையிலும் படிப்பை நிறுத்தவில்லை. பிடிவாதமாக கல்லூரிக்கு சென்றான். கல்லூரி கட்டணம், விடுதி கட்டணம் என்று அம்மாவிடமிருந்த கொஞ்ச நஞ்ச நகையும் அடகு கடைக்கு சென்றது. இந்த நிலையில் அவர்களுக்கு என்று எஞ்சியிருந்தது ஓட்டையும் உடசலுமான பழைய ஓட்டு வீடு மட்டும்தான். மகனை படிக்க வைத்தாகி விட்டது. மகளை தன் தம்பி யோகேஷிற்கு திருமணம் முடித்துவிட்டால் தன் கடமை முடிந்தது என்று அம்மா நினைத்திருந்த சமயத்தில்தான் யோகேஸ்வரனின் காதல் விஷயம் தெரிய வந்தது.
ரேகாவை நான் அப்படி நினைச்சதே இல்லைக்கா என்று சொல்லிவிட்டான். அதன் பிறகு அம்மாவிற்கும் அவனிற்கும் நடந்த வாக்குவாதத்தில் அவன் வீட்டை விட்டு சென்று விட்டான். யோகேஷ் தான் அவன் கணவன் என்று அம்மாவும் மற்ற உறவினர்களும் சொல்லி சொல்லி அவள் மனதில் ஆசையை வளர்த்திருந்தனர். அவளின் அந்த பல ஆண்டு ஆசையை அவன் ஒரே நாளில் தரைமட்டமாக தகர்த்து எறிந்தான். அவள் அண்ணன் சேகரும் இதுதான் சமயம் என்று அவனை புள்ள மாதிரி வளர்த்தியே கடைசியில என்ன பண்ணிட்டான் பார்த்தல்ல என்று பேசி பேசியே அம்மாவை நோகடித்தான். அவனுக்கு ஆரம்பத்திலிருந்தே யோகேஸ்வரனை பிடிக்காது. தன் அம்மாவின் பாசத்தை பங்கு போட்டுக்கொள்ள வந்தவன் என்று அடியோடு அவனை வெறுத்தான். ஒரு வகையில் அண்ணனின் எண்ணமும் பொய்யில்லை. அம்மாவிற்கு யோகேஷின் மீது கொஞ்சம் அதிகப்படியான பாசம்தான். உறவு முறையில் அவன் தம்பியாக இருந்தாலும் அவனை தன் மூத்த மகனாகத்தான் பார்த்தார். அதனால் தான் வீட்டை விட்டு சென்றவன் காதல் தோல்வியில் குடிகாரனாக திரும்பி வர ஒரு வார்த்தை சொல்லாமல் அவனை மீண்டும் வீட்டில் சேர்த்து கொண்டார். அது மட்டுமில்லாமல் அவனை குடிபோதையிலிருந்து மீட்டெடுக்க வீட்டு பத்திரத்தை அடகு வைத்து லோடு வண்டி வாங்கி தந்தார். அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்த போது வீட்டில் பெரிய பிரளயமே வெடித்தது. யாரை கேட்டு இந்த வீட்டை அடமானம் வச்சிங்க? இது எங்க அப்பாவோட சொத்து, இதை எவனோ ஒருத்தனுக்காக அடமானம் வைப்பீங்களா? என்னதான் இருந்தாலும் அவனும் அவன் கூட வளர்ந்தவன் தானே. ஆனா அவன் என் கூட பிறந்தவன் இல்லையே. அவன் என் கூட பிறந்தவன், என்னை விட்டு அவனுக்கு வேற ஆறு இருக்கா? அதுக்கு நீங்க உங்க அப்பன் வீட்டு சொத்தை எழுதி கொடுத்துருக்கணும், எங்க அப்பன் சொத்தை தூக்கி கொடுத்துருக்க கூடாது. அதுக்கு உங்களுக்கு உரிமையும் இல்லை என்றான். அந்த வார்த்தைகளால் மனம் கலங்கி நின்ற போதும் அம்மா யோகேஸ்வரனை விட்டு கொடுக்கவில்லை. உன் தங்கச்சி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்ப அவனுக்கும் இந்த வீட்டில் உரிமை இருக்குதானே என்றவர் அடுத்த முகூர்த்தத்திலேயே அவர்கள் இருவருக்கும் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தார். இந்த திருமணத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்று சேகர் எண்ணினான். அவளிடம் வந்து பேசினான். இன்னும் சொல்ல போனால் கெஞ்சினான். அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட உன்னை அவன் சந்தோஷமாவே வச்சிருக்க மாட்டான் ரேகா. இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்காத, நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி வைக்கிறேன். ஆனால் அவள் பிடிகொடுக்கவில்லை. இவ்வளவு காலமாக அவள் ஆசைப்பட்டு காத்திருந்த வாழ்க்கை அதுவாக அமையும் போது வேண்டாம் என்று அவள் ஏன் சொல்ல வேண்டும்? அண்ணனின் எதிர்ப்பையும் மீறி அவர்கள் திருமணம் நல்லபடியாக முடிந்தது. ஆனால் அதன் பிறகுதான் உண்மையான பிரச்சனையே ஆரம்பித்தது. சொத்துக்காகத்தானே என் தங்கச்சியை கட்டிக்கிட்ட என்ற அண்ணன் யோகேஷை குத்தி காட்டிக்கொண்டே இருக்க பொறுக்க முடியாமல் உங்க சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம் என்று அவளையும் அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினான் யோகேஷ். அவள் கருத்தரித்த போது அம்மா துணைக்கு வந்து தங்கியிருந்த சமயத்தில் சேகர் யாரிடமும் சொல்லாமல் காதல் திருமணம் முடித்து விட்டான். அதன் பிறகு ராஜேஸ்வரி நிரந்தரமாக அவள் வீட்டிலேயே வந்து தங்கிவிட்டார். அவளுடன் இருந்தவரை அவர் சந்தோஷமாகத்தான் இருந்தார். மாரடைப்பு வந்த அந்த ஒரு நாளை தவிர்த்து விட்டாள். அம்மாவின் மரணத்திற்கு பிறகு கொஞ்சம் நஞ்சம் ஒட்டி கொண்டிருந்த அண்ணனின் உறவு மொத்தமாக அறுந்து போனது. தற்சமயம் அவளுக்கு இருக்கும் ஆதரவு அவள் கணவன் மட்டும்தான். அவனை சுற்றித்தான் அவள் உலகம் சுழல்கிறது. ஆனால் அந்த நோட்டு புத்தகத்திலிருந்த ஈஸ்வரியின் பெயரை பார்த்த நொடியில் அவள் இதயமே இரண்டாக பிளந்து விட்டது. என்ன எளவுக்கு இன்னும் அந்த நோட்டை பத்திரமா பெட்டிக்குள்ள வச்சிருக்காரா என்று தனக்குத்தானே கேட்டு உள்ளூர குமுறினாள். ஒருவேளை அவன் தன்னை கடமைக்கு என்றுதான் கல்யாணம் செய்து கொண்டானோ? இந்த உறவே வெறும் கட்டாயத்தில் ஏற்படுத்தி கொண்டானோ? அவனுக்கு தன் மீது காதல், அன்பு இப்படி எதுவும் இருந்ததில்லையா? இந்த உறவே பொய்யோ? இப்படியெல்லாம் யோசித்து குழம்பி அழுது தவித்து அவள் மனம் மாறவே மாட்டேன் என்கிறது. அதுவும் பக்கத்து வீட்டிலேயே. அந்த சமயம் சின்னவள் தூக்கத்திற்காக அழுதாள். அவளை ஆற்றுப்படுத்தி தூளியில் போட்டு ஆட்டியவளுக்கும் அழுகையாக வந்தது. ஆனால் குழந்தையைப் போல அவளால் கத்தி அழ முடியவில்லை. வாயை மூடிக்கொண்டு அழுதாள். அந்த கணத்தில் யாருமில்லாத அனாதையாக தன்னை உணர்ந்தாள் ரேகா. தொடரும்.